கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க. அம்மா வேட்பாளருமான திரு டிடிவி தினகரனை சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் திரு ஆர். சரத்குமார் நேரில் சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்தார். ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. அம்மா வேட்பாளர் திரு டிடிவி தினகரனை சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் திரு ஆர். சரத்குமார் நேரில் சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் அமைச்சர்கள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திரு ஆர். சரத்குமார், தமிழகத்தில் தற்போது நடைபெற்று வரும் நல்லாட்சி தொடர வேண்டும் என தெரிவித்தார். சதிகளை முறியடித்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் திரு டிடிவி தினகரன் வெற்றி பெறுவார் என உறுதிபட தெரிவித்தார்.
அன்பு அண்ணன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு இந்த இயக்கத்திற்கு சமத்துவ மக்கள் கட்சி ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஆதரவு அளிப்பதாக முடிவெடுத்துள்ளோம் என்ற நற்செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு புரட்சித் தலைவர்கள் நல்லாட்சி மக்களுக்காக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிக் கொண்டு மேலும் அது உறுதியாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு தேர்தலை சந்திக்கின்ற ஒரு சூழல் வந்திருக்கின்ற சூழலில் உறுதியான மக்களுக்காக சேவை புரிகின்ற நல்லாட்சி நடந்து வருகிறது. அந்த நல்லாட்சி மக்களுக்கு சிறப்பான சேவைகள் செய்ய ஆர்கே நகர் தொகுதியில் மீண்டும் புரட்சித் தலைவியின் தொகுதியாம் ஆர்கே நகர் தொகுதியில் அன்பு அண்ணன் டிடிவி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் நாளை முதல் பிரச்சாரத்தை துவங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். 7 ஆண்டு காலம் தொடர்ந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டு வருகின்ற இயக்கமாக இருந்ததால் என்னுடைய இயக்கத்தின் முன்னோடிகள் கலந்து பேசி நல்ல முடிவாக இருக்க வேண்டும். எந்த முடிவாக இருந்தாலும் நல்ல முடிவாக இருக்குமா, நல்ல முடிவு எதுவாக இருந்ததுன்னு சொன்னால் புரட்சித் தலைவர் பாதையிலே மக்களுக்காக சேவை சென்ற இயக்கமாக இந்த இயக்கத்தை கருதுவதன் அடிப்படையில் இப்படி தொடர்ந்து இந்த நல்லாட்சி. ஏன்னா மக்களுக்கு வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எலெக்ஷன் வரணும். அது நடுவில் வந்து ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை விளைவித்து விடலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு சவுக்கடியாக இருக்க வேண்டும். அடிப்படையில் மக்களுக்கு சிறந்த ஆட்சி வேண்டுமென்றால் நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி நடந்து கொண்டிருக்க வேண்டும், சிறப்பாக நடக்க வேண்டும். புரட்சித் தலைவர் விட்டு சென்ற பணிகளை செய்வதற்கு நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அமைச்சர்கள் உள்ள அனைத்து சகாக்களும் சிறப்பாக செயல்படுவதற்காக இருக்கிறார்கள். ஆக எந்த விதத்திலும் நாம் ஊடுருவி விடலாம் என்று நினைத்துக் கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த கனவை தகர்க்க வேண்டும் என்ற அடிப்படை எண்ணம் எனக்கு உண்டு. இந்த இயக்கம் சிறப்பாக இருக்க வேண்டும். புரட்சித் தலைவர் துவங்கிய இயக்கம், புரட்சித் தலைவர் வழிநடத்திய இயக்கம் சிறப்பாக இருக்க வேண்டிய அடிப்படை உணர்வு எனக்கு உண்டு. ஆக சமத்துவ மக்கள் கட்சி அவர்கள் இணைந்தாலும் நாங்கள் வருங்காலத்தில் இணைத்துக் கொள்வார்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த இயக்கம் சிறப்பாக இருக்க வேண்டும். நாட்டுக்கு சிறந்த பணியை காத்து கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றுபட்டால்தான் மக்களை சிறப்பாக வழிநடத்த முடியும் எண்ணம் இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஆதரவு தெரிவித்து சிறந்த முறையில் நாளை முதல் பிரச்சாரத்தை துவங்கி வெற்றியை அவர்கள் சொன்னது போல 50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வதற்கு முழு ஒத்துழைப்பை எங்கள் இயக்கத்தின் சகோதரர்கள் வழங்குவார்கள் என்ற எண்ணத்தை பதிவு செய்கிறோம். தமிழகம் சிறப்பாக இருக்கணும், தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், தொடர்ந்து நல்லாட்சி நடக்க வேண்டும். எந்த ஒரு சூழலிலும் மற்றவர்கள் புகுந்து இதை வந்து கலைத்து விடக்கூடாது எண்ணம் இருப்பதால் அது உறுதியாக நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்க முடிவெடுத்தோம். ஆனால் குழப்பம் ஏதோ நடந்து விட்டதுன்னு நினைக்கிறீங்க, அந்த குழப்பம் கிடையாது. சிறு ஒரு மனஸ்தாபங்களாக இருக்கலாம், அவர்கள்லாம் இருக்காங்க, அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். நிச்சயமாக அது டிடிவி போன்றவர்கள்லாம் இதை அமர்ந்து பேசி நல்ல முடிவு வரலாம் என்று எதிர்பார்க்கின்றேன். வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா அண்ணன் தம்பி பிரிஞ்சாலும் சேர்ந்துடுறாங்க, எல்லாம் சேர்ந்து வாழணுன்ற முடிவு அவங்க எடுப்பாங்க. நல்ல முடிவு வரும், அதுக்கு வழிகாட்டுவார்கள். புரட்சித் தலைவரின் ஆசையோடு அது நடக்கலாம், நடக்கின்ற வாய்ப்பு இருக்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.